Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம்னா, இந்த வார கேப்டன் யார், நாமினேஷனில் யார் வரப்போகிறா, டிக்கெட் டு ஃபினாலேக்கு என்னென்ன பிளான்லாம் இப்போ வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் Divya வை வீட்டுக்குள்ளே இருக்கவங்களே பெரிய ஆளாக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம சேர்த்து பேசலாம். ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே இந்த வாரம் வந்து ரொம்ப குருஷியலான வாரம். ஏன்னா டிக்கெட்டு ஃபினாலே அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு வீக் வந்து ஃபிசிக்கலி மென்டலி எல்லாத்தையுமே செக் பண்ணுற விதமாக தான் இந்த டாஸ்கெல்லாம் கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்கிறதா நமக்கு செய்திகள் வந்திருக்கு. வீட்டுக்குள்ளே நிறைய மாருதி இதெல்லாம் கொண்டாந்து வச்சுருக்காங்களாம். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் பிக் பாஸ் சீசன் 1ல் வந்து 24 மணி நேரம் கார்லேயே நிற்க வச்சுருப்பாங்கல்ல, பிளான் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சீசனில் பொறுத்த வரைக்கும் முதல் முதல்ல ஃபிசிக்கலாக டாஸ்கே எங்கேயும் நடக்கலை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ticket to finale physical task நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும், இந்த வீக்கில் 24/7 டாஸ்க் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அப்போ கவலையப்பட வேணாம், நம்மளுடைய நள்ளிரவு வீடியோ நல்லா போகும் அப்படிங்கிறது தான். நம்ம கண்டிப்பாக இந்த வீக்கில் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாது, கவலையப்படாதீங்க. போன வாரம் 2 நாள் மிஸ் ஆகிடுச்சு, இந்த வாரம் முழிச்சிருந்து கண்டிப்பாக கொடுத்துருவேன். இன்றைக்கே உண்டு, இன்றைக்கே 2-3 ஃபைட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் கானா வினோத்துக்கும் கமருதீனுக்குமே ஏதோ ஒரு ஃபைட் வந்ததாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கமருதீன் வர்சஸ் இவங்க பார்வதி இவங்களுடைய ஃபைட்லாம் போக போகுது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் நிறையா வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கானா வினோத்துடைய ஃபைட் அதெல்லாம் விட்டுடுவோம். விக்கல்ஸ் விக்ரம் வந்து முந்தானாத்தே வந்து ஒரு இது எடுத்துட்டாரு. இந்த வாட்டி வந்து நான் Divya வை டார்கெட் பண்ண போகிறேன் அப்படின்னு. இவனுக்கு டார்கெட் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு பொண்ணுங்க, ஒன்று பார்வதியை டார்கெட் பண்ணுறது, இப்போ Divya. ஏன்னா வீட்டுக்குள்ளே ஆம்பளைங்கள்ட்டெல்லாம் இவர் போக மாட்டார். டார்கெட் பண்ணி போடுறது, டார்கெட் பண்ணி விளையாடுறதே முதல்ல தப்பு. வீட்டுக்குள்ளே எல்லாரு கூடயும் நீ ஒரு கேம் ஆடணும், அதுதான் சரி. ஆடுனா ஆடு, உன் கூட இருக்கிற சுபிக்ஷா கூட ஆடு, எல்லாரு கூடயும் ஆடு, அரோரா இருக்காங்க அவங்க கூட ஆடு, கனி இருந்தாங்களே கனி கூட ஆடு. இவர் அந்த மாதிரிலாம் விளையாட மாட்டார். அதாவது 2 பேர் செலக்ட் பண்ணுவார். அந்த 2 பேர் யாருன்னா பெரிய ஆட்களாக இருக்கிறவங்களை தேடி பிடிச்சி மோதி நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறது. ஏன் ஆம்பளைங்க கானா வினோத் அந்த பக்கம் இருக்காரு, அங்கே போகலாமே. அதுக்கப்புறம் கானா வினோத்துக்கு தான் லைம் லைட் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, அந்த பக்கமேட்டுக்கு இன்னொருத்தர் கமருதீன் இருக்காரு, அங்கே போகலாமே. இவன் பண்ணுறதே ரொம்ப தப்பான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே Divya வை டார்கெட் பண்ணி தான் போய் இவன் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயம் பிடிச்சிருக்காருங்க. 5வது சீசன் இருக்கும் பொழுது இவர் சொல்லியிருப்பார் கமல் சார், ஒரு டாஸ்க்கு ரேங்கிங் டாஸ்கில் நிற்கும் பொழுது பாலாஜி முருகதாஸ் என்ன பண்ணுவாருன்னா சனம் செட்டிக்கிட்ட போய் ஏதோ சொல்லுவார். அவன் கேட்கலன்னொன்னே உனக்கு நல்லது செய்ய வந்த மாதிரி என் புத்தியை அடிக்கணுன்ட்டு அவன் செருப்பை கட்டி அவனையே பலார பலாருன்னு அடிச்சுக்குவார். அதுக்கு அந்த வீக்கெண்டில் வந்த கமல் சார் சொல்லுவார், நீ ஒன்றை தான் அடிச்சுக்கிட்ட, அவங்கள பயம் பிடித்திருக்க அப்படிங்கன்னு.
இவர் Divya வை எதுவும் பண்ணலை, அவர் ஒரு மாதிரி காமிச்சார்ல, அவருடைய அந்த பிஹேவியர் ஒரு நவரசனத்தையும் காமிச்சார் இல்லையா, ஆப்போசிட்டில் இருக்கவங்கள பயன்படுத்துங்க. அது ஆம்பளைங்களுக்கே அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறானே அப்படின்னு. அப்போ பெண்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அதுதான் அவன் ஆட்டோமேட்டிக்காக பயன்படுத்தியிருக்கான் அவங்கள. ஆனால் அவங்க போல்டாக நின்னாங்க. அதுதான் சரி தப்பு நான் சொல்ல வரல, Divya மேலே தப்பே இருக்கட்டுமே, நீ ஏன் அந்த அளவுக்கு போகிற அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு ஏன் போகிற, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? அப்போ அவங்கள நீ பயந்தானே படுத்துற, இந்த மாதிரி அடுத்த தடவை என்கிட்ட பிரச்சனைக்கு வந்தால் நான் இந்த மாதிரி போவேன் அப்படின்னு நீ சொல்கிறதுக்கு தானே சமம், அவ்வளோதான். அதே போல் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா ஆம்பளைங்கள்ட்டலாம் அவன் டார்கெட் பண்ணி போகவே மாட்றான், பொண்களை டார்கெட் பண்ணி தான் போகிறான். ஒன்று பார்வதி பக்கம் போவான், இல்லை இந்த பக்கம் வரான். ஏன் ஆம்பளைங்களை டார்கெட் பண்ணி போக மாட்டியா நீ? கமருதீன் Divya, அதுக்கப்புறமேட்டுக்கு கானா வினோத் Divya, விக்கல்ஸ் விக்ரம் Divya, இப்படின்னு வீட்டுக்குள்ளே இருக்கிற பெரும் பார்வதி Divya, இப்படி மெயினான ஆட்கள் சாண்ட்ரா Divya, இப்படி என்ன ஆகுதுன்னா கடைசி இந்த வீக்கில் என்ன ஆகுதுன்னா Divya சண்டை போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்களுக்கான ஓட்டு வெளியில் எகிரிடும் அப்படிங்கிறது தான். அது அவங்களுக்கு தெரியுமா தெரியலையா, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு புரியல. அதாவது இதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணணும்டா. இப்போ இந்த டைமில் ஒரு 5 பேருக்கும் இவங்களும் ஒதுக்கி வச்சு ஒரு ஒன்று போணுச்சுன்னா வீட்டில் என்ன ஆகும், ஓட்டுகள் தாறுமாறாக வந்துடும். அது அவங்களுக்கு புரியலை அப்படிங்கிறது தான், வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே புரியலை அப்படிங்கிறது தான். சரி, இந்த பக்கம் Sabari யோட ஒரு சம்பவம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சாண்ட்ராவை தன்னை சாண்ட்ரா டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவர் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டார். ரைட்டா? சாண்ட்ரா என்ன டார்கெட் பண்ணுறியா, நான் ஒன்று அடிக்கிறேன் அப்படிங்கிறத அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். சாண்ட்ரா எப்படி பண்ணுறாங்கன்னா பார்வதி கிட்ட போய் பின்னாடி பேசி அடிக்கிறாங்க. இவர் Sabari என்ன பண்ணா முன்னாடி அடிக்கிறாரு. எப்படின்னா வீக்கெண்டில் கரெக்டாக பாயிண்ட் எடுத்து பேசி இவகிட்ட ஒன்றுமே இல்லை, இவ இப்படிதான்றதை கரெக்டாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து இதில் என்ன கரெக்டாக Sabari தான் கரெக்டு. ஏன்னா டைரெக்டாக எங்கே பாயிண்ட் எடுத்து அடிக்க வீக்கெண்டில் சொன்னால் மட்டும்தான் எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஆனால் சாண்ட்ரா பண்ணுறது எப்படின்னா 24/7 மட்டும்தான் வருமே தவிர 1 hour எபிசோடில் கூட வராது. நம்மளை இவங்க பின்னாடி பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாரு. அவங்க அடிக்கிறதுக்கு இவர் ஒரு பாயிண்ட் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கார். கேப்டன் ஆகிறதுக்கு யார் அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக்கு கேப்டன் ஆகி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா டிக்கெட்டு ஃபினாலே தான் போவோம். அதை இந்த நேரத்தில் நான் தலையாக உள்ளே வரேன், யாராக உள்ளே வந்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க. அதனால் அவன் அந்த டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க கான்ஃபிடண்ட்டாக தெரியும் கானா வினோத்து நம்ம மொதல் இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். பார்வதிக்கெல்லாம் நம்ம எந்த இடத்துல இருக்கோன்னு கூட தெரியாது. அது Divya வுக்கு தெரியும் ஓரளவுக்கு நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம் அப்படின்னு. பார்வதிக்கு அப்புறம் யாருக்குமே தெரியாது நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோம் அப்படிங்கிறது. ஏன்னா மாறி மாறி சேவ் பண்ணிக்கிட்டே வராதனால தெரியல. இந்த வாரம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். சேவிங் ஆர்டர், அதை இன்னொரு இது எவிக்ஷனுக்கு முன்னாடி சேவிங் ஆர்டர் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாருமே நம்ம அதை வின் பண்ணி ஃபைனல் வீக் போகணும் அப்படின்றத ட்ரை பண்ணுவாங்க. அதனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி பெருசாக யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் விக்கலாக இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதி, சாண்ட்ரா, அதான் 9 பேர் இருக்காங்க. பாக்கி பேர் 5 பேர், அதாவது Sabari, இவர் கானா வினோத், கமருதீன், Divya, அதுக்கப்புறமா வந்து அரோரா. இதில் அரோரா ஆகலை. மொத்தமாக 5 பேர் கேப்டன் ஆகாமல் இருக்காங்க, 4 பேர் கேப்டன் ஆகியிருக்காங்க. இந்த 5 பேரில் அரோரா வந்து வேஸ்ட்டு தான். சுபிக்ஷா வந்தால் அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த வாரம் தான் நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைக்கும். அடுத்த வாரத்துக்கு பணப்பட்டியை எடுத்துகிட்டு குடுகுடுன்னு ஓடிடலாம். ஆனால் 6வது சீசனில் என்ன ஆச்சு அப்படின்னா, அமுதவாணன் இதே டைமில் டிக்கெட் ஃபினாலே வரும்போது கேப்டன் ஆனார். அவரை தூக்கி இதில் போட்டு விட்டாங்க, வா நாமினேஷன் வான்னு இழுத்துட்டு வந்துட்டாங்க. அப்படின்னு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சுபிக்ஷாவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். அடுத்த வாரம்லாம் அவங்களுக்கு அது கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. மக்கள்ஸ் கூட இல்லாமல் தனியாக ஒரு கேம் ஆடட்டும் அப்படிங்கிறது தான். அதை தான் மக்கள் பார்ப்பாங்க. அப்படி நல்லா விளையாண்டாங்க அப்படின்னா அவங்க டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல் தான். அடுத்த வாரம் வச்சா அரோரா கண்டிப்பாக கை வச்சிருவா அப்படிங்கிறது தான். அரோராவுக்கு கிடைக்கிறது பதிலாக வேற யாரும் அதில் பணப்பெட்டியில் கை வைக்கிறதுக்கு, சாண்ட்ரா வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க சுபிக்ஷா, இந்த 3 பேரில் மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய வாய்ப்புகள் வெளியில் வந்தால் கிடைச்சிரும், சுபிக்ஷாவுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான். அந்த ஒரு வாரம் இருந்து அவங்க எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இதில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதே போல் டிக்கெட்டு ஃபினாலே யார் வேணால் ஜெயிக்கலாம், அவங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து தான். ஆனால் கடுமையான சோதனைகள் இந்த வாரம் இருக்குது அப்படிங்கிறது தான். வீட்டு தலையாக யார், நான் சொன்னேன்ல, வீட்டு தலையாக இந்த 5 பேரில் பார்வதிக்கு வந்தால் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சுபிக்ஷாவுக்கு வந்தாலும் அது அவங்களுக்கு நெகட்டிவாக தான் போய் முடியும். அந்த வீட்டில் உள்ளவங்கள அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது, அது ரிஸ்கில் போய் முடியும். எப்படி அமித்து போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டார்ல, அது நல்லா தான் பண்ணார், ஆனால் விஜய் சேதுபதி தூக்கி போட்டு மிதித்த மாதிரி ஆயிரும். அதனால் அவங்க தேவையில்லை, விட்டுறலாம். அதுக்கப்புறம் அரோரா வந்து என்ன ஆகும், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நிறைய அப்டேட்கள் வரும், நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.